நெல்லை சந்திப்பு ஷிஃபா மருத்துவமனையில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. மருத்துவமனையின் தலைமை புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் முகமது இப்ராஹிம் தலைமை தாங்கினார். இதயவியல் துறை தலைமை மருத்துவர் கிருஷ் தீபக் தேசிய கொடியேற்றி சிறப்பு செய்தியை வழங்கினார். தொடர்ந்து எலும்பு மூட்டு சிகிச்சை மருத்துவர் அகமது யூசுப் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர் அஜய் ரெக்ஸ் ஆகியோர் குடியரசு தின செய்தி வழங்கினர். நிகழ்ச்சியில் ஷிஃபா மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள், ஷிஃபா அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மருத்துவமனை மேலாளர் சுதர்சன் நன்றி கூறினார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நமது எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம். அதாவது சுதந்திரம் பெற்றது வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்தாலும் குடியரசு தினம் வந்து ஆயிரத்தி ஐம்பதுல தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் உருவாக்கப்பட்டது. இது ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த நம்ம சுதந்திரத்துக்காகவும் இந்த குடியரசு சட்டத்தை உருவாக்கி நமக்காக ஒரு கான்ஸ்டியூஷன் ரெடி பண்ணவங்களுக்காக உள்ள அவங்க பட்ட போராட்டங்களை ஒரு நினைவு கூர்ந்து அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக தான் நம்ம வந்து குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆங்கிலேயர்கள் நம்மளோட இந்திய அரசை வந்து ஒரு இந்தியாவை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷமா ஈஸ்ட் இந்தியா கம்பெனிங்கிற பேர்ல ஆண்டுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு சுதந்திரம் வேணும்னு சொல்லி நம்ம ஒரு ஐம்பதுல இருந்து எழுபது வருஷமா நம்மளோட மூதாட்டியர்கள் வந்து நம்ம போராடி பட்டி கஷ்டப்பட்டு ஒரு சுதந்திரம் அடைந்தும்.